வணக்கங்க. 27/11/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு திருப்தியான மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். முழுமையாக நீங்கள் வீடியோவையும் அதனுடைய ஆடியோவையும் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் பதிவுக்கு மேலே ஒரு நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொன்னீங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. பல்லு 6 பல்லு, ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை 9 மாதம்ங்க. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. தலைச்சனில் காலையில் 2.5 சாயங்காலம் 2.5 கறந்துருக்குதுங்க. ரெட் சிந்தி கிராஸ் மாடு, பல்லு 6 பல்லு, ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். கறவையும் போது மட்டும் பேருக்காக கயிறு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ரெண்டாவது ஈத்தில் இளம் பொருளாக ரெட் சிந்தி கிராஸ் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல குணம்ங்க. தலைச்சனில் 2.5 2.5 கறந்துருக்குது. இப்போ ரெண்டாவது ஈத்து, பல்லு 6 பல்லு, காலை மயில காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நல்ல குணமான மாடுங்க. இப்போ எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். பால் கறக்கும்போது மட்டும் கறவைக்கு லேசாக கயிறு போட்டு கறக்கணும் அப்படிங்கிறத அவங்க தகவல் சொல்லியிருக்கிறாங்க. தரமான ரெண்டாவது ஈத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தார்பார்க்கர் சாகிவால் கிராஸ் கிடாரி கண்ணுங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா 15 மாதம் ஆச்சுங்க. வயது 15 மாதங்கள் இருக்குங்க. நல்ல தரமான ஒரு தார்பார்க்கர் சாகிவால் கிராஸ் கிடாரிங்க. நல்ல பால் வர்க்கம்ங்க, நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. வயது 15 மாதம், சுழி சுத்தம், பல் போடலை. தார்பார்க்கரும் சாகிவாலும் கிராஸ் கிடாரிங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா சாரல் மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால பார்வைக்கு கொஞ்சம் மழையில் நனைஞ்சதுனால எடுப்பாக தெரியாமல் இருக்குதுங்க. ஆனால் நல்ல கிடாரி, நல்ல குணத்தில் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும். 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊராக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லு ரெண்டாவது ஈத்து காராம்பசு மாடுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்கான மாடுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு 6 பல்லு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து 2 1.5 கறக்கும். மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லை. தெளிவான ஒரு காராம்பசு 6 பல் ரெண்டாம் நீத்து மாடுங்க. காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத மாடாக நல்ல கொம்பு தலையில் நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் நல்ல திமிழ் அமைப்பில் பல்லு பாக்கியாக ரெண்டாம் நீத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விலை 42,000 ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் நீத்து, காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 2 1.5 பால் கறக்கும். விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. காராம்பசு வேணும், ஜெட் பிளாக்கில் வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும், பல்லு பாக்கியாக வேணும், கறவைக்கு நிற்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து குட்டை மாடுங்க. 7 மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. தலைச்சனில் காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று பீச்சிருக்கிறாங்க. இப்போது ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. நல்ல குணமான குட்டை மாடுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். சினை உறுதிங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பாலில் குட்டை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லில் இருந்து கடை பல்லுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்புங்க. சினைக்கு உத்தரவாதம். கண்ணு போட்டால் பாலுக்கு நிற்கும். 4 காம்பில் பால் வரும். தலையீத்தில் வேலைக்கு ஒவ்வொரு லிட்டர் பால் பீச்சி இருக்குதுங்க. குட்டை மாடுகளை விரும்புகிறவங்க சினையோடு இருக்கிற மாதிரியும் நல்ல குணமாக இருக்கிற மாதிரியும் கால் அணைக்காத மாடாகவும் வேணும்னா இதை தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. இது வந்து பிரீடு வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிங்க. அதாவது நெத்தி சுட்டி 4 காலில் வெள்ளை இருக்குங்க. வால் தளவில் பூவாலாக இருக்குங்க. இது வந்து உம்பளச்சேரி பிரீடுன்னு சொல்லுவாங்க. உம்பளச்சேரியிலே கொஞ்சம் குட்டை இனம்ங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா திமிலோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 அடி டு 4 அடி தான் இருக்குங்க. நல்ல குணம். குட்டை மாடு வேணும், நம்ம வீட்டுக்கு செனமாடு இளம் பொருளாக கறவைக்கு நிற்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பால் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது ஈத்து குட்டை மாடு, பல்லு கடை முளைப்பு, சினை 7 மாதம், குட்டைக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. விலை 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு செக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. கண்ணு போட்டு பாலுக்கு நிற்கல, 4 காம்பில் பால் வரலைன்னா கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. ஏன்னா ரொம்ப குணமாக இருக்குது. வாங்கின இடத்துல இதுவும் இதனுடைய இன்னொரு மாடும் வாங்கியிருந்தோமுங்க. அதனால் வந்து ரெண்டுமே தெளிவாக இருக்கிறனால தான் நம்ம அவங்க சொன்ன தகவலை தெளிவாக உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறோம். சினைக்கு உத்தரவாதம், பாலுக்கு நிற்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 13 மாதங்களான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற சுருட்டை எருமை கிடாரிங்க. நல்ல கொம்பு தலைங்க, நல்ல கால் ஊக்கம்ங்க, நல்ல குணம், மூக்குத்தி இருக்குது, மூக்கு அரியலைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. சுருட்டை எருமை கிடாரி வேணும், நல்ல கால் ஊக்கத்தில், நல்ல கொம்பு சுருள் கொம்பில், மூக்கறியாமல் நல்ல ஊக்கமான கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. இதனுடைய தாயெருமை வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 6 to 7 litre பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பெருங்கூட்டு எருமையாக வருங்க. மழை ஈரம்ங்க, அதனால் வந்து இன்னும் தண்ணி வைக்கல, காலையில் கொஞ்சம் வாடலாக தெரியும். மற்றபடி கெடாரி நல்ல குணத்துலேயும் நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் கொம்புதலை அருமையான கொம்புதலைங்க. காதுகள் நல்ல பெருங்காதில் இருக்கக்கூடிய தெளிவான கிடாரி. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. மழைக்காலங்களில் நோய் மேலாண்மைங்கிறது எருமைகளை பொறுத்த வரைக்கும் பெரிதாக எதுவுமே கிடையாதுங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் மழையில் கட்டியிருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரியம்மை நோய் தாக்கம், கோமாரி நோய் தாக்குதல் இது எல்லாமே எருமைகளுக்கு அறவே இல்லைங்க. அதீதமான வெயிலில் கட்டியிருந்தால் மட்டும்தான் காய்ச்சல் இந்த மாதிரியான தொந்தரவுகள் எருமைகளுக்கு வருங்க. மேய்ச்சல் இருக்குது, மழைக்காலங்கள் பராமரிப்பு இல்லாமல் நல்ல குணத்தில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எருமைக்கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. மூக்குத்தி இருக்குதுங்க. மூக்கு அரியில் ரொம்ப பொறுமையான குணம். தாய் எருமை 6 to 7 litre கறவை, நல்ல கால் ஊக்கம்ங்க. மேய்ச்சல் இருக்கிறவங்க எருமை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். மீண்டும் நிறை சனையில் விற்பனை செய்கிறதுக்கு நல்ல ப்ரீடு குவாலிட்டியாக இருந்தால் அதற்கான விலை நமக்கு கிடைக்குங்க. இது நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. சுரட்டையில் நல்ல கண்ணாக வந்து சேரும். வாங்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குறா குட்டை மாடுங்க. பல்லு 4 பல்லுங்க. ஈத்து தலை ஈத்துங்க. கண்ணு கிடாரி கண்ணு, குட்டை கண்ணு. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 1 லிட்டர், சாயங்காலம் 1 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். குறால குட்டை மாடு, ஈத்து தலை ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு, அதுவும் குறா கண்ணு மாதிரி தான் வருங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் வேணும். கிடாரி கண்ணோட இளம் பொருளாக கால் அணைக்காத மாடாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. ஈத்து தலையீத்து, பல்லு 4 பல்லு, கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 1 லிட்டர், சாயங்காலம் 1 லிட்டர் தெளிவாக பீச்சிக்கலாம். விலை 27,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடு, ஒரு 9 மாதமான மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். தற்போதைய சூழலில் கண்ணு மட்டும்தான் 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா கண்ணுக்கு ஒரு 9 மாதங்கள் கிட்ட ஆச்சு. மாடு 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று மாடு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். கன்று தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், மாடு தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 2 சுத்தமாக பீச்சுங்க. நல்ல மடிகால் சுத்தம்.
மாடு இன்று காலை தான் வந்ததுங்க. வந்தோடனே நம்ம வீடியோ எடுக்கிறனால இன்னும் வயிறு நம்பாமல் இருக்குது. கூர்வாரான மாடு, காலக்கண்ணு நல்ல டாப் கிளாஸான காலக்கண்ணுங்க. கன்று மாடு விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா காளைக்கன்றோட விலை 15,000 ரூபாய். மாடு 5 மாதம் சினை உத்தரவாதத்தோடு இருக்கிற மாட்டோட விலை 34,000 ரூபாய். இரண்டும் சேர்த்து 49,000ங்க. மாடு வேணாலும் வாங்கிக்கலாம், கன்று வேணாலும் வாங்கிக்கலாம், கன்று மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். கன்று இன்னும் 2 நேரம் பால் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. இன்னொரு அதிகபட்சம் ஒரு மாதத்தில் நம்ம பாலை வத்தடிச்சிட்டோம்னா தான் அடுத்த ஈத்துக்கு மாடு நல்லா தயாராகுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும். காளைக்கன்று நல்ல டாப் கிளாஸான காளைக்கன்றுங்க. நல்ல குணத்தில் மயில மாடு வெளார கொம்பில் தரமான காளைக்கண்ணோடு வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000ங்க. மாடு மட்டும் 34, கன்று மட்டும் 15,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு உங்களுக்கு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு வாரம் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து காங்கேயம் ரெட் சிந்தி கிராஸ் செவல மாடுங்க. கண்ணு மயில கண்ணு காலக்கண்ணு 10 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சும் பீச்சலாம். ஒரு 4 நாள் அணைச்சி பீச்சிட்டிங்கன்னா அப்புறம் அணைக்காமே பீச்சிக்கலாம். நல்ல குணவனமான மாடுங்க. பாலோட அளவீடு காலையில் 3, சாயங்காலம் 2.5 லிட்டர் பால் இருக்குதுங்க. ஈத்து மூணான் ஈத்து, கண்ணு காலக்கண்ணு. மாடு வந்து காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. பல்லு ஒரு துளியோட தேய்மானம் கிடையாதுங்க. இப்போ தான் புது வாய். இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்கிறதுனால பார்வைக்கு வாடலாக தெரியுது. காலக்கண்ணு காங்கேயங்கண்ணு காலக்கண்ணுங்க. 10 நாள் காலக்கண்ணுங்க. மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். நேரம் ஒரு 3 லிட்டர் பால் தெளிவாக பீச்சிக்கலாம். காலையில் 3, சாயங்காலம் 2.5 வரைக்கும் கறவை வருதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. பால் தேவை நீங்கள் கறந்து முடிச்சுட்டு மறு விற்பனை செஞ்சிங்கன்னா கூட காலக்கன்று 10 to 12,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல கரிமட்டில் வச்சுருந்தா ஒரு 30,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. அதனால் நஷ்டங்கிறது பெருசாக போகாது. பால் தேவைக்கு ஏற்ற தரமான மாடு. ஒரு வாரம் அணைச்சி கறந்தீங்கன்னா அப்புறம் அணைக்காமல் கறக்கலாமுங்க. இது வரைக்கும் வச்சிருந்த இடத்துல அணைக்காமல் தான் கறந்துட்டு இருந்தாங்க. நம்ம பெண்கள் கறக்கிற சொல்லி முதல் நாள் வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால காலை அணைச்சிக்க சொல்லியிருக்கிறோங்க. ஏன்னா புது இடம் புது சூழல், ஆட்கள் மாறுறாங்க, கறக்கூடிய நேரம் மாறுது. ஒவ்வொரு சில பேர் காம்பை வந்து மடித்து கறப்பாங்க, கை விரலை வந்து மடித்து கறப்பாங்க, சில பேர் வந்து நல்லா இழுத்து கறப்பாங்க. அந்த மாதிரியான சூழல் இருக்கிறதுனால நம்ம அணைச்சி கறக்கிறோங்க. நல்ல குணமான மாடு. விற்பனை விலை 45,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறதுனாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, திருப்தியாக கறந்து பார்த்து நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.